ஹலோ காய்ஸ், இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நம்ம குளச்சல் நம்ம ஏரியாவிலே இப்படி நடக்குன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. போதிய இடவசதி, தங்குறதுக்கு வீடு எதுவுமே இல்லாத நரிக்குறவர் பெண்கள் வந்து குளச்சல் பேருந்து நிலையத்தில் வந்து தங்கி இருக்காங்க, படுத்திருக்காங்க. அதை வந்து அந்த பெண்களை வந்து மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரி ஒரு டிரைவர் வந்து பண்ற வேலையை பாருங்க. ஸோ ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், கோவையில் வந்து அந்த பொண்ணுக்கு நடந்த அநீதி சம்மந்தமா. ஸோ நிறைய பேர் அவங்களுக்கு வீடு இல்லையா, 10 மணிக்கு வந்து ஏன் அங்கே போனாங்க அப்படின்னலாம் நிறைய கமெண்டு. நம்ம வந்து மக்கள் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்ட பெண்ணை பேசுறீங்களே தவிர குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அப்படின்னு வந்து யாருமே பேசல. இந்த விஷயத்துல இந்த நரிக்குறவர் பெண்கள் இடம் இல்லாம போதிய வசதி இல்லாம அதுல படுத்திருக்காங்க. அப்ப இந்த இடத்துல பெண் பாதுகாப்பு எங்க போச்சு? சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காம இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக நடக்கக்கூடாது. சட்டங்கள் கண்டிப்பாக உடனே தண்டனை கொடுக்கணும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.